கோவக்காய் தொக்கு.
ம்.
நாலு டீ நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கடுகு. என்ன எண்ணெயே காயலை, வெடிச்சிருச்சு. கருவேப்பிலை போட்டு கருவேப்பிலை போட்டு கோவக்காய் போட்டு கொஞ்சம் தானே இவ்வளோ காய் நறுக்கி வச்சுருக்க. சொல்லவா?
ஆ சொல்லுங்கள்.
முதர்ந்து சொல்லவா?
இல்லை இல்லை, இப்போ எல்லாம் ரெக்கார்ட் பண்ணிட்டேன், நீங்கள் சொல்லுங்கள்.
கடுகு வெடிச்சிருச்சு.
அதெல்லாம் சொல்கிறீங்களா? இருங்க
தாச்சு. கோவக்காயை வதக்கணும். மஞ்சத்தூள் போடணும்.
இருங்க இருங்க. இவ்வளோதானே உப்பு?
ஆ போடு.
அப்படி எடுக்கணும்.
ம் வெந்துருச்சு. இப்படியே கூட சாப்பிடலாம். காஞ்ச மிளகா நாலு, சின்ன வெங்காயம் பதினஞ்சு, சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு டீஸ்பூன், கொத்தமல்லி ரெண்டு டேபிள் ஸ்பூன். இப்போ போட்ட வெங்காயம், சீரகம், காஞ்ச மிளகாய், தனியா எல்லாமே மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கு. அரைச்ச மசாலாவை இந்த கோவக்காயில் போடணும். போட்டு மசாலா வாடை போகிற வரைக்கும் வதக்கணும். போடு, இதில் போடு. ஆ மசாலா வாடை போகிற வரைக்கும் வதக்கணும். முதவே அதை சொல்லிட்டேன்.
தண்ணி ஊற்றணுமா?
மஸ் ஆஹா வேண்டாம், தண்ணியெல்லாம்.
அம்மா நீ
மஸ் மசாலா போட்ட விட்டி அஞ்சு நிமிஷம் மூடி மசாலா வாடை போகிற வரைக்கும் மூடி எடுத்துடணும். மசாலா போட்ட விட்டி அந்த மசாலா வந்து அந்த கலர் மாறுற வரைக்கும் வதக்கணும். அந்த ப்ரௌனாக வந்த விட்டி எடுத்துடணும். இதுதான் கருவேப்பிலை. கருவேப்பிலைங்க.
ஏதாவது சொல்லணும்னா சொல்லுங்கள். ஆமாம்,
கோவக்காய் தொக்கு.
அதை சொல்லுங்கள் இப்போ. கோவக்காய் தொக்கு.
கோவக்காய் தொக்கு செஞ்சுருக்கேன். நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு Sree Lakshmi இதுக்கு சேனலுக்கு லைக் பண்ணுங்கள்.